ஹலோ கேமர்ஸ், ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் போயிட்டு இருக்கு. இந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வந்து ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டிவிட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன டூ கேடிக்கு வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் ஃபெயில் ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா வந்து கடைசியில் டூ கே சப்ஸ்கிரைபர் அடிக்க முடியல. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எஃபர்ட் வந்து நல்லா போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோவோட கொலாப்ஸ் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புஷ்பாவோட கொலாபரேஷன் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அனிமிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ லாக் அனிமி பண்டில் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோ வரப்போகுது. ஸோ அதுக்கு தந்தாப்புல பார்த்தீங்கன்னா கருணாகரன் வந்து கார்ட்டூனில் இறங்கிட்டான். பார்த்தீங்கன்னா பென்டனோட வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் கொண்டாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் பென்டன் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வந்து பாருங்க, வந்து பென்டனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஆர்ம்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ வந்து எச்சச்ச கச்சச்ச அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது கம்மிங் சூன் வேறு போட்டிருக்கானுங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா கொலபரேஷன் இருக்குது, நருட்டோ கொலபரேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓபி ஃபார்ட்டி செவன் அப்டேட்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பென்டன், அதாவது பார்த்தீங்கன்னா கார்ட்டூனை பூந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனிமியில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிலிமுக்கு வந்தானுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் அனிமிக்கு போகிறானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கார்ட்டூனுக்கு போகிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பென்டன் கொண்டாடுறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஆஞ்சலிக் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா return வரப்போகுது. ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா என்னன்னு தெரியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சலிக் வந்து return வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ கிளிப் வந்து கிடச்சிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேபி return வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓபி ஃபார்ட்டி செவன் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பண்டில்னே தெரியல. வந்து பார்த்தீங்கன்னா கோடாவோடைய அப்கிரேடாக கூட இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து எப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஊக்காங்கோட அப்கிரேடு, சாரி ஊக்காங்கிற பார்த்தீங்கன்னா பாமு கேரக்டர் பார்த்தீங்கன்னா அல்வாரா கேரக்டர் அதோட அப்கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த எக்ஸ்ட்ரா வந்து டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொண்டாடுற மாதிரி பார்த்தீங்கன்னா கோடா டூ பாயிண்ட் ஓ கண்டிப்பாக அந்த இந்த எஃபெக்டோட பண்டிலோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விண்டர்லேண்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஈவோ ஒன்ல கூட கொண்டாடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஒரு மாடல் தான் வந்து கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போயா பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓ டிசம்பர் மந்த் போயா பாஸ் வந்து பார்க்கலனா வச்சு பார்த்தீங்கன்னா கீழே வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ வந்து மறக்காம வந்து டிசம்பர் மந்த் போயா பாஸ் பாருங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பினாட்டா, அதாவது பார்த்தீங்கன்னா ஹினாட்டாவோ பினாட்டாவோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிகானில் வச்சு சாக்லேட்டு ஃபங்க்ஷன் கொண்டாடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் போயா பாஸ்க்கு வந்து இந்த மாதிரி தாங்க எமௌண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கையில் பந்து கத்தியை வச்சு ஸ்பின் பண்ணுறான், அங்கே பண்ணுறான், இங்கே பண்ணுறான், மொத்தத்தில் தொப்புன்னு கீழே விழுந்துருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா ஈவோ வால்ட்லேருந்து ஃபேடட் வீலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எச்சச்ச கச்சச்சங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்கவுண்ட்டாக கொடுத்தானுங்க. ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பாஸ் அப்படின்னு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு விழுந்திருக்கு, நிறைய பேர் விழுவாமல் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஈவோ வால்ட் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மட்டும் தட்டி விட்டு பாருங்க நண்பா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் எம்பி ஃபார்ட்டி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா M P forty two point O, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம் ஃபோர் ஏ ஒன்று, அப்புறம் ஏகே கன் ஸ்கின், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ நைன்டி ஃபோர் ஸ்கின் இதுதான் return வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எம்பி ஃபைவ் மட்டும் return எடுத்துடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்தீங்கன்னா எம்பி ஃபார்ட்டி வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எமௌண்ட் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலையில வந்து உக்காந்தாலும் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து ஆப்பிள் விழுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் ஆயிடுச்சு. அவர் தலையிலேருந்து ஆப்பிள் விழுந்தோடனே ஒரு ஞானம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமௌண்ட் கண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுப்பீங்களா இல்லையாங்கிறது கீழே வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோ வந்து வரப்போகுது, அது எப்போ தான் வரப்போகுது, இன்னைக்கு வருது, நாளைக்கு வருது, அடுத்தது ஜனவரி மந்த் வருது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கியேடா, எப்படி தான் வரப்போகுது அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்தில் பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் ஆறாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. எப்போ முடிவு வருதுன்னா டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே முடிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அஞ்சாம் தேதி நருட்டோ கொலாபரேஷன், சாரி புஷ்பா கொலாபரேஷன்ற இது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா புதுசு புதுசாக பொருளை கலப்புற அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கன்ஃபார்மாக தெரியல டிசம்பர் மந்தா இல்லை அது ஜனவரி மந்தான்றதை வந்து தெளிவாக வந்து சொல்லாம விட்டுட்டாங்க கருணாக்காரன். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்ச்ச வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் கன் ஸ்கின் தாங்க return வரப்போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த நருட்டோ ரன்னிங் எமௌண்ட்டு இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நடு வந்து சின்னதாக ஒரு கிளிப் ஓடி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுசாக தெரியல, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமௌண்ட் வந்து வேற லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்ப்ரிண்ட்டு ஸ்ப்ரிண்ட்டில் யூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் வந்து யூஸ் பண்ணலாம், சாரி கேரக்டருங்கிற எமௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Poker M P forty தான் return பேக்காக வரப்போகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் யூனிவர்சல் டோக்கனில் வரப்போதா பார்த்தீங்கன்னா அப்புறம் ஈகிள் டோக்கன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டோக்கன் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எதில் விட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேபி கண்டிப்பாக ரிங் ஈவெண்ட்டில் தான் விடுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வரத்துக்கு யார் யாரெல்லாம் ஆவலோட இருக்கீங்க, கண்டிப்பாக வந்தீங்கன்னா எடுப்பீங்களா இல்லையான்னு மறக்காம வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் Poker M P forty வரும் மறக்காம ரெட் கலர் காட்டை வந்து கமெண்ட்ல தட்டிட்டு போங்க. ஸோ வந்து உங்களுக்கு எந்த கலர் போக்கர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். Tata, bye bye, sign out our gamer Venky.